அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 Counselling 2025 day 3 முடிவில் வேக்கன்சிஸ் எப்படி வந்து ஃபில் ஆகிருக்கு, என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டே 2 வரைக்கும் ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ போட்டாச்சு. டே 3யில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஓவரால் ஒரு டீட்டெயில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துருக்கிறது junior assistant counselling. Overall rank பாருங்கள், 1231 ரூரல் டெவலப்மெண்ட் தேனி, 1234 overall rank bill collector Pudukkottai. Bill கலெக்டர்னாலும் down பஞ்சாயத்துனாலும் ஒன்று தான். 1235 school education, 1237 school education, 1238 Adi Dravidar welfare, அப்புறம் 1239 bill collector, 1241 rural development, 1242 school education, 1243 school education, 1244 VAO Namakkal, 1245 agriculture, 1246 school education, 1247 bill collector Trichy, 1248 archives and historical research department, 1249 agriculture, 1250 agriculture, 1252 rural development, 1253 VAO Pudukkottai, 1254 employment, 1255 agriculture, 1256 rural development Kallakurichi, 1257 school education, 1258 rural development Chengalpattu, 1259 agriculture, 1260 rural development Tiruvallur, 1261 bill collector Mayiladuthurai, 1262 animal husbandry, 1263 school education, 1264 not willing, 1265 agriculture, 1267 not willing. Not வில்லிங்னா என்ன, அவங்க போஸ்ட் எடுக்கலை அப்படின்னு அர்த்தம். 1268 agriculture marketing committee, 1269 not willing, 1270 employment, 1271 police, 1272 animal husbandry, 1273 Adi Dravidar welfare. அதுக்கப்புறம் பாருங்கள், டிபார்ட்மெண்ட் மட்டும் சொல்கிறேன். Fire and rescue, rural development Tiruvallur, court Madurai, employment, agriculture, stationery printing, medical. மெடிக்கல்னால் என்ன? மெடிக்கல் அண்டு ரூரல் ஹெல்த் சர்வீசஸ்னு இருக்கும். மெடிக்கல் அண்டு ரூரல் ஹெல்த் சர்வீசஸ்னு இருக்கும், அதான் medical. Agriculture, revenue Chengalpattu, agriculture, police, agriculture, rural development Vellore. இங்கே வந்து ரெண்டு பேர் not willing கொடுத்துருக்காங்க. இங்கே ஓவரால் ரேங்க் வந்து மாறுபடும். ஏன்னா ஒரு சில பேரை தான் நான் இங்கே எடுத்து போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 600 பேர் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறாங்க. 600 பேரும் எடுத்து போடுறது கொஞ்சம் சிரமம். டேட்டாஸும் நமக்கு இந்த 600ல் கிட்டத்தட்ட ஒரு 400 கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. நம்ம இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு 200க்குள்ளே கொடுத்துருக்கோம்.
ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், 1332 ரூரல் டெவலப்மெண்ட் சிவகங்கை. அதுக்கப்புறம் டவுன் பஞ்சாயத்து நாகப்பட்டினம். அடுத்து agriculture NCCC, public health, அதாவது public health and preventive medicine அப்படின்னு வரும் இந்த இடத்துல. Public health and preventive medicine, agriculture, public health and preventive medicine, agriculture medical, agriculture, rural development Coimbatore, police, agriculture court Tiruppur, public health, agriculture, agriculture town panchayat Tirunelveli, agriculture animal husbandry, police. So அதுக்கப்புறம் அப்படியே பாருங்கள், அக்ரிகல்ச்சர் நிறைய அக்ரிகல்ச்சர் எடுத்திருக்காங்க. இப்போ நடுவில் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இங்கே அக்ரிகல்ச்சர் எடுத்திருக்காங்க. Fire and rescue, stationery and printing, VAO Tiruvallur. So இந்த இடத்துலலாம் வரும்போது பிசிஎம் பிசிக்கு விஏஓ முடிஞ்சிருக்கும். அதர் கேஸ்ட் வந்து இங்கே விஏஓ எடுத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். 1391 பாருங்கள், மெடிக்கல், அப்புறம் போலீஸ், அக்ரிகல்ச்சர் not willing கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்காது. ரூரல் டெவலப்மெண்ட் திருவள்ளூர், திருவாரூர் not willing கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கோஆப்ரேஷன் டிபார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் not willing. இங்கே பாருங்கள் அக்ரிகல்ச்சர், அப்புறம் ஆப்ஷன் இங்கெல்லாம் பாருங்கள் அக்ரிகல்ச்சர் வந்திருக்கு. Public health and preventive medicine, agriculture, animal husbandry, rural development Chennai, இங்கே not willing, agriculture, fire and rescue, public health and preventive medicine, stationery and printing. அடுத்து பாருங்கள் VAO Mayiladuthurai, animal husbandry, agriculture, public health, agriculture medical, animal husbandry, court, agriculture, animal husbandry, agriculture. அதுக்கப்புறம் பாருங்க கோர்ட், அதுக்கப்புறம் not willing கொடுத்துருக்காங்க. Public health, police, agriculture, agriculture, rural development Chennai, இங்கே not willing கொடுத்துருக்காங்க. Agriculture, police, Adi Dravidar welfare, rural development, registration, rural development Tiruvallur, medical, இங்கே not willing ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ not வில்லிங்லாம் சில பேர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அக்ரிகல்ச்சர் நிறைய பேர் எடுத்திருக்காங்க, அனிமல் ஹஸ்பண்ட்ரி எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஸோ மெடிக்கல் எடுத்திருக்காங்க, போலீஸ் எடுத்திருக்காங்க. இங்கே நடுவில் dairy development department, historical and research department, VAO Thiruvarur. இங்கே நடுவில் வந்து டாக்டர் ஜே ஜெயலலிதான்னு போட்டிருப்பாங்களா, ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி, அது ஒன்று எடுத்திருக்காங்க. அப்புறம் animal husbandry, government examinations department, அப்புறம் அனிமல் ஹஸ்பண்ட்ரி. அப்புறம் பாருங்கள் இங்கே வந்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர்லாம் எடுத்திருக்காங்க. Animal husbandry, economics and statistics department, medical, public health and preventive medicine. இங்கே பாருங்கள் அனிமல் ஹஸ்பண்ட்ரி, இங்கே நடுவில் ஒரு not willing கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி. ஸோ டே 3ங்க இது, ஓகேங்களா? இது வந்து டே 3. டே 3யோட முடிவில் மொத்தமாக வந்து வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா 2828. அதில் வந்து எவ்வளோ வேகன்சி ஃபில் ஆயிருக்குன்னா ஃபஸ்ட்டு டேயில் 587, அடுத்த டேயில் வந்து பார்த்திங்கன்னா 565, அடுத்த டேயில் வந்து 501 வேகன்சி. ஸோ ஃபஸ்ட்டு டேயில் 13 ஆப்ஷன்ட்டு, அடுத்த டேயில் 35 ஆப்ஷன்ட்டு, அடுத்த டேயில் இங்கே 600 அட்டன் பண்ணியிருக்கணும்ல, 501 பேர் அட்டன் பண்ணாங்க. ஸோ 99 பேர். அது எந்த கணக்கில் வரும் அப்படின்னா, இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து 13, 35, 99 இதெல்லாம் எந்த கணக்கில் வரும்னா ஆப்ஷன் கணக்குலேயும் வரும், not willing கணக்குலேயும் வரும், ஓகேங்களா? சில பேர் டைப்பிஸ்ட்டும் எடுப்பாங்க. ஸோ எப்படி வேணாலும் நடக்கலாம். எத்தனை பேர் வந்து ஜூனியர்ஸ்லேருந்து டைப்பிஸ்ட் போகிறாங்க, டைப்பிஸ்ட்லேருந்து ஜூனியர்ஸ் போகிறாங்க, நம்ம கணக்கு தெரியாது, ஓகேங்களா?
அது வந்து மொத்தமாக கவுன்சிலிங் முடிஞ்சாலுமே எத்தனை பேர் இங்கேருந்து அங்கே போயிருக்காங்க, அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க, நம்ம கண்டுபிடிக்க முடியாது. சில பேர் கேட்குறீங்க, டைப்பிஸ்ட்டில் வந்து எத்தனை பேர் சார் ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுத்திருக்காங்க, அது எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? அங்கேயே ஒரு ஆள் உட்காந்து யார் யாரெல்லாம் டைப்பிஸ்ட்டு, யார் யார் ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கான டேட்டாஸ் வந்து நமக்கு கிடைக்காது, புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒருத்தர் சொல்ல சொல்ல தான் நம்ம கேட்க முடியுமே தவிர இதுக்கான டேட்டாஸ் வந்து வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? நம்மளாக பார்த்து ஒரு தோராயமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 250 பேர் டைப்பிஸ்ட்லேருந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் போகலாம், ஓகேங்களா? அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து டைப்பிஸ்ட் ஒரு 250 பேர் வரலாம். ஸோ பாதிக்கு பாதி 50-50 சான்ஸ் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே கிடைக்கும். அப்படி சொல்ல வரேன். இப்போ 600னா அதில் 300 பேர் டைப்பிஸ்ட்லேருந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டும், ஜூனியர்ஸ்லேருந்து டைப்பிஸ்ட்டும் போவாங்க. அதாவது ஜூனியர்ஸ் மற்றும் டைப்பிஸ்ட் ரெண்டுலேயுமே இருக்கிறவங்க இங்கிட்டு 300 பேர் போவாங்க, இங்கிட்டு 300 பேர் வருவாங்க. பாதிக்கு பாதி நடக்கும். அதை நம்ம தடுக்க முடியாது. நீங்கள் இதை எடுங்க அதை எடுங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஃபேவரட்டாவோ அல்லது வந்து டைப்பிஸ்ட்க்கு ஃபேவரட்டாவோ நம்ம வந்து பேச முடியாது. ஏன்னா அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்ன இருந்தாலும் கடைசியில் என்ன மாதிரி முடியும்னா, கடைசியில் எப்படி உங்களோட லைஃப்பில் அது எப்படி முடியும்னா, எண்ட் ஆஃப் the counselling எப்படி முடியும்னா, கடைசியில் உங்கள் லைஃப்பில் ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் ஆஃபீஸ் போனதுக்கு ரொம்ப முக்கியம் டிபார்ட்மெண்ட்டு தான், ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வந்து, அதாவது இன்ஃப்ளூயன்ஸுன்றதை நான் பண்ணலை, ஜென்ரலாக சொல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். எங்கே உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் கரெக்டாக நல்லதாக அமையுதோ அங்கே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜூனியர்ஸ்லேயே நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கிதுன்னா ஜூனியர்ஸ்னு எடுத்துக்கலாம். இல்லை ஜூனியர்ஸ்ல உங்களுக்கு சரியான டிபார்ட்மெண்ட் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக டைப்பிஸ்ட் போகலாம், தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் டைப்பிஸ்ட்டாக ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஸ்டெனோன்றது முக்கியமே கிடையாது. என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஏன்னா சில டிபார்ட்மெண்ட் எடுத்துகிட்டு ப்ரொமோஷன் வரலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. சரி, படித்து அடுத்து போகவும் முடியாது. ஸோ என்ன பண்ணோம், நம்ம சூஸ் பண்ணுறப்பயே வந்து நம்ம ரேங்க் முன்னாடி இருக்கப்போ நமக்கு ரெண்டுலையுமே டைப்பிஸ்ட் அண்ட் ஜூனியர்ஸ்லாம் சான்ஸ் இருக்கப்போ நம்ம பெட்டராக யோசிக்கணும். நல்ல டிபார்ட்மெண்ட்டை நோக்கி தான் போகணும். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் எனி டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் படிக்கணும்னு நினச்சா படிக்கலாம் அடுத்த எக்ஸாமுக்கு. இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் இருந்தால் தான் படிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோர்ட்டு டிபார்ட்மெண்ட்டில் இருந்து கூட அவ்வளோ வேலை பார்த்து கூட படித்து பாஸ் பண்ணி வேறு டிபார்ட்மெண்ட் மாறினவங்களும் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கஷ்டமான ஒர்க்குன்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி பஞ்சாயத்து கஷ்டமான ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்துட்டும் வேலையும் பார்த்துக்கிட்டு கடுமையான வேலையும் பார்த்துக்கிட்டு படித்து அடுத்து குரூப் 2 குரூப் 1 மூவ் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ படிக்கிறவங்க எங்கே இருந்தாலும் படிப்பாங்க அப்படின்றது தான் ஒரு உண்மை. சரி, ஓகே.
இந்த இடத்துல மீதி வந்து 1175 வேக்கன்சி மீதி இருக்குது. ஸோ என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அக்ரி எடுத்திருக்காங்க, அதாவது அக்ரிகல்ச்சர், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் அதிகமாக எடுத்திருக்காங்க, rural health, medical and rural health services. அடுத்து வந்து அனிமல் ஹஸ்பண்ட்ரி நிறையா எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து not willing கொடுத்துருக்காங்க. ஒருவேளை டைப்பிஸ்ட்டில் எடுக்க போகிறாங்க போல், ஓகேங்களா? ஸோ ஆதி திராவிடர் வெல்ஃபேர் போயிருக்கு, போலீஸ் போயிருக்கு, ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ போயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த டே 3யோட முடிவில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசி தவிர கொஞ்சம் பின்னாடி ரேங்க்கில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா விஏஓ இதெல்லாம் கூட எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? விஏஓ, ரூரல் டெவலப்மெண்ட்டு, ரெவன்யூ இதெல்லாம் கூட எடுத்திருக்காங்க. பட் மோஸ்ட்லி இன்றைக்கி போனதுன்னு பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சருங்க. அதாவது டே 3யில் போனது அக்ரிகல்ச்சர், அதுக்கப்புறம் போலீஸுங்க, அதுக்கப்புறம் அனிமல் ஹஸ்பண்ட்ரிங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் ஹெல்த், ஓகேங்களா? Public health and preventive medicine, அடுத்து மெடிக்கல், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையா போயிருக்கு. இந்த மாதிரி இதுதான் அதிகமாக போயிருக்கு. அப்புறம் அங்கனங்கன்னா ஒவ்வொன்றும் நம்ம பார்க்க முடியுது, ஒரு சில டிபார்ட்மெண்ட்டை. அப்புறம் கோர்ட்டு நம்ம பார்க்க முடியுது, கோர்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ டே 4 நடக்க போகுது. இந்த டே 4ல் என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறாங்க, பிசி எம்பிசிக்கு எவ்வளோ தூரம் வாய்ப்பு வந்துச்சு, டே 4ல் பிசி எம்பிசி எல்லாத்துக்கும் கிடச்சிதா, இல்லை ஃபஸ்ட்டு செஷன் மட்டும் கிடச்சிதா, அல்லது ஃபஸ்ட் செஷன்லேயே முக்கால்வாசி பேர்த்துக்கு கிடச்சிதா, அல்லது செகண்ட் செஷன் வரைக்கும் போச்சா, செகண்ட் செஷனில் எவ்வளோ பேருக்கு கிடைக்க போகுது, இல்லை செகண்ட் செஷன் ஃபுல்லாகவே கிடச்சிதா அப்படின்றத நம்ம டே 4 முடிவில் கண்டிப்பாக வந்து பார்ப்போம். இன்றைக்கி சம்பவம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். டே 4ஓட முடிவில் என்ன மாதிரி சம்பவன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.